சார் சொல்லுங்கள் சார் சொல்லுங்க நாளைக்கு திரும்பலாம் இருக்கும் போல இருக்கு எங்க சார் இன்க்ளூடிங் ஃபேசிபி அப்படியா ஆமாம் கன்ஃபார்ம் தான் சார் நாளைக்கு நாலு மறுநாள் இருக்கும் ஒரு நாளைக்கு எட்டு இருக்கலாம் நாங்கள் அது மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் ஆமாம் சார் சார்

எங்க ரிலேட்டிவ்ஸ் மீது எங்க ரிலேட்டிவ் எங்க ரிலேட்டிவ்ஸ் மீது எல்லாம் அது பார்க்கலாம் கேசிபி அதான் அது சொல்றான் கேசிபி அண்ட் யூ ரிலேட்டிவ்ஸ் ஓ சரிங்க சார் ஆ